Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாம் நிர்மூலமாகாது இருக்குது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, அவருடைய கிருபை நம்மை நிர்மூலமாகாமல் பாதுகாக்கிறது. இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, என்னுடைய கிருபையினால் நான் உங்களை நிர்மூலமாகாதபடி பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. Praise God. ஆமென். ஹalleluya. நீங்களும் நானும் தேவனுடைய கிருபையினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கிருபை மாத்திரம் எனக்கு இல்லை அப்படின்னா பல்வேறு சமயங்களில் நாம் விழுந்து போயிருப்போம், அழிந்து போயிருப்போம், ஒன்றுமில்லாமலாயிருப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு ரீதிகள் வந்த போதெல்லாம் தேவன் தம்முடைய கிருபையினால நம்மளை கட்டி எழுப்பினார். இந்த கிருபையினாலதான் நம்ம நிக்கிறோம், கிருபையினாலதான் வாழ்றோம். என்னுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் ஒவ்வொரு காரியங்களும் தேவ கிருபையினால் அது நிரப்பப்பட ஆரம்பிக்கிறது. இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இந்த கிருபையினால உங்களையும் உங்க குடும்பத்தையும் நிர்மூலமாகாதபடி பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை நீங்கள் ரிசீவ் பண்ணுங்க. ஒருவேளை இதுவரை நிர்மூலமாக்கினதையும் இந்த கிருபை சரி பண்ணும். ரெண்டு காரியத்தை ஆண்டவர் சொன்னார். ஒன்று, இந்த கிருபை நிர்மூலமாக்கினதையும் சரி செய்யும். ரெண்டு, இந்த கிருபை இனி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிர்மூலமாகாதபடி பாதுகாக்கும். ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். எந்த இடத்துல சத்துரு உங்களை நிர்மூலமாக்கி வைத்திருக்கிறான், உங்க குடும்பத்தை, உங்க பிள்ளைங்க வாழ்க்கையை, உங்க கையின் பிரயாசத்தை எந்த இடத்துல அவன் நிர்மூலமாக்கி வைத்தானோ அதே இடத்துல நான் என் கிருபையை அனுப்பி அவன் நிர்மூலமாக்கி பாழாக்கி போட்டதை நான் மறுபடியும் கட்டுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அந்த கிருபை இப்பொழுது இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த கிருபையினால் நீங்கள் நிரப்பப்படும் பொழுது, இந்த கிருபையினால் நீங்கள் நிரம்பி இருக்கும் பொழுது, உங்கள் வீடு, உங்கள் கையின் பிரயாசம், உங்களுடைய சரீரம் தேவ கிருபையினால் நிரம்பி இருக்கும் பொழுது அவ்வளவு சீக்கிரத்துல நீங்கள் நிர்மூலமாக மாட்டீர்கள். Praise God. ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. ஹல்லேலூயா. நீங்கள் நிர்மூலமாவதில்லை, நீங்கள் நிர்மூலமாவதில்லை. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவருடைய கிருபை ஸ்தோத்திரம் உங்களை விட்டு விலகாது. ஓ பிரைஸ் காட். ஹல்லேலூயா. பவுல் வியாதிக்காய் ஜெபிக்கும் பொழுது பவுலை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை தானே, நீ உன் வியாதியை நினைச்சு கவலைப்படாத, உன் பலவீனத்துல என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும், உன் வியாதிக்கான மருந்து என் கிருபை உனக்கு போதும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணார் அல்லவா? இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் வியாதியோடு, பல்வேறு காயத்தோடு, பிரச்சனைகளோடு, கஷ்டத்தோடு நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும். ஓ பிரைஸ் காட். என் கிருபையில உன் வியாதிக்கான, உன் பிரச்சனைக்கான, உன் கண்ணீருக்கான, உன் வேதனைக்கான சகல காரியத்திற்கும் என் கிருபையிலே உனக்கு விடை இருக்கிறது, மருந்து இருக்கிறது. ஓ பிரைஸ் the Lord. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. அந்த அளவில்லாத கிருபையினால கர்த்தர் உங்களை அலங்கரிக்கிறார். தாவீது சொல்லுகிறார், நான் விழும் பொழுது உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. ஓ பிரைஸ் காட். எத்தனை வியாதிகள், பலவீனங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் நம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில, எதிர்கால வாழ்க்கையில நம்மை விழ வைக்கும்படியாய் வந்தாலும், யார் மேல் இந்த கிருபை இருக்கிறதோ அவர்களை இந்த கிருபை அழகாய் தாங்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த கிருபை இருந்துச்சுன்னா நீங்க நிர்மூலமாக மாட்டீங்க. ஈசாக்கு பலி செலுத்த வேண்டிய அந்த கடைசி நொடி பொழுதில் ஆபிரகாம் தன் பட்டயத்தை எடுத்து வெட்ட போகும் பொழுது பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் வந்தது, ஆபிரகாமே பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே. கடைசி செகண்ட்ல சோத்திரம் அந்த காரியங்கள் மாறுதலாய் முடிந்தது. ஈசாக்குக்கு அந்த கிருபை நிர்மூலமாகாதபடி பாதுகாத்தது. Praise God. Abraham நினைச்சா அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. ஆனா ஈசாக்கின் மேல தேவ கிருபை இருந்தபடினால அந்த கிருபை ஈசாக்கை நிர்மூலமாகாதபடி பாதுகாத்தது. Praise God. Hallelujah. நம்புங்கள், உங்க பிள்ளைகளை அவ்வளவு சீக்கிரம் கர்த்தர் நிர்மூலமாக விட மாட்டார். உங்க கையின் பிரயாசத்தை அவ்வளவு சீக்கிரம் கர்த்தர் இழந்து போக விட மாட்டார். இந்த கிருபை முன்னாடி வந்து நிற்கும். இந்த வார்த்தையை நான் இப்படி சொல்லுவேன், எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளா வர்றது தேவ கிருபை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்க வாழ்க்கையில, உங்க சரீரத்துல, உங்க கையின் பிரயாசத்துல எப்பெல்லாம் பிரச்சனைன்னு வர்றீங்களோ முதல் ஆளாய் தேவன் தம்முடைய கிருபையை அனுப்பி கிருபையுள்ள கூடாரத்துக்குள்ளே உங்களை ஒளித்து வைத்து பாதுகாக்கிறார். அந்த கிருபையினாலே உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. பைபிள் வாசிக்கிறோம், தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல் கர்த்தர் இரக்கமாக இருக்கிறார். ஆண்டவருக்கு பயப்படுங்க, அந்த கிருபைக்காய் காத்திருங்கள். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாய் இருக்கிறது. ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற அந்த கிருபை இந்த தலைமுறையில உங்கள் மேல நிறைவாய் இறங்கி வரப்போகிறது. கிருபாசன தண்டையிலே நெருங்கி வாருங்கள், கிருபையை பெற்றுக் கொள்வதற்கு, சகாயத்தை பெற்றுக் கொள்வதற்கு. கண்களை மூடி, ஆண்டவரே நிர்மூலமாக்கினதை கிருபையினால் சரி செய்ய ஆண்டவரே, இனி நிர்மூலமாகாதபடி அந்த கிருபை எங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். எத்தனை பேர் ஜெபிப்பதற்கு ரெடியா இருக்கிறீங்க? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். Praise God. Hallelujah. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ஜெபியுங்கள், ஆண்டவரே அந்த கிருபை இறங்கி வருவதாக. Praise God. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. ஆண்டவரே, அந்த கிருபை என் ஜனத்தின் மேல் இறங்கி வருவதாக. ஹல்லேலூயா. அந்த கிருபையினால் என் ஜனங்கள் நிர்மூலமாகாதபடி இதுவரை நிர்மூலமாக்கி போட்ட சகல காரியங்களையும் கர்த்தர் விடுவிப்பீராக. விடுதலையாக்குகிற தேவனுடைய கரம் தேவன் தம்முடைய கிருபையினால் இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய மாற்றங்களை தார். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நீங்கள் எதிர்பார்க்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கிருபை வெளிப்பட போகிறது. நீங்கள் நிர்மூலமாக மாட்டீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.